அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அட்சய திருதியில் வரக்கூடிய ராஜயோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்த அட்சய திருதியை ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தா, வியாழனும் சந்திரனும் நல்ல நண்பர்கள் அப்படின்னு தேவகுரு சொல்கிறாரு. இந்த ரெண்டு வீடுகளும் இணையிறதால கஜகேசரி யோகம் உண்டாகுமா. இது மிகவும் புனிதமான யோகம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. இந்த அட்சய திருதியை அன்னைக்கு உருவாக போகக்கூடிய இந்த யோகத்தால சில பேருக்கு மிகவும் நல்ல பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சுமார் நூறு வருடத்திற்கு பிறகு இந்த கஜகேசரி யா ராஜயோகம் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த அட்சய திருதியை அன்னைக்கு நாம் என்னெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு மகாலட்சுமியினுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமியே போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்ப எங்க வீட்ல என்ன சொன்னாங்கன்னா வந்து நம்ம போய் ஏதாவது ஒரு நல்ல ஜோசியரை வந்து பார்க்கலாம் அப்படின்னு. ஆனா எனக்கு அதுல சுத்தமா நம்பிக்கை இல்லை. அப்பதான் நான் வந்து யூடியூப் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஆட் பார்த்தேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா விஐபி, அப்புறம் வந்து சினிமா ஆக்ட்ரஸ், பெரிய பெரிய சினிமா ஆக்ட்ரஸ், அப்புறம் வந்து அரசியல்வாதி, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஜோசியர் ஜோசியம் பாக்குறவர் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சரி சும்மா ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு நானும் அந்த நம்பரை எடுத்து நான் வந்து கால் பண்ணேன். கால் பண்ணி எனக்கு இருக்கிற வீட்டுல இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சொன்னேன். அதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட சொன்னேன். அப்ப அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட வந்து சின்ன சின்ன விஷயத்த வந்து சேஞ்ச் பண்ண என்கிட்ட வந்து எனக்கு வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். எனக்கு இப்ப எல்லா பிரச்சனையுமே சரியாச்சு. வீடியோக்கு மேல வந்து அவங்க நம்பரை தரேன். உங்களுக்கு வீட்டுல வந்து குழந்தை பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் பிரச்சனை இப்படி நிறைய இருக்கும். கண்டிப்பா நீங்களும் வந்து இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதுக்கான தீர்வு கிடைக்கும். Bye bye.
இந்த இந்த அட்சய திருதியை அப்படின்னு பார்க்கும்போதுங்க, ஜோதிடத்தின்படி ரொம்ப முக்கியமான மற்றும் புனிதமான யோகாவாக கருதப்படுதுங்க. வியாழனும் சந்திரனும் நல்ல நண்பர்கள், தேவகுரு அப்படின்னு சொல்கிறோம். இதனால தான் இந்த கஜகேசரி யோகம் உருவாகுது அப்படின்னு பார்க்குறோம். லக்ஷ்மி தேவிக்கு அளவற்ற ஆசைகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுமா. இந்த அட்சய திருதியை மூன்றாம் நாளில் கஜகேசரி யோகத்தோடு சசராஜ யோகம் இவையெல்லாம் ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த யோகத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள், தானம், விரதம் இவை எல்லாமே நல்லதொரு பலனை நமக்கு கொடுக்கும். அனைத்து சுபகாரியங்களும் சீராக நடைபெற நடைபெற சூரியன் மற்றும் சந்திரனுடைய நிலைகள் அதிகமாக முக்கியத்துவம் பெறுது. இந்த ரெண்டு முக்கிய கிரகங்களும் அட்சய திருதியை நாளில் உச்சம் பெறுமா. அதனால தான் இந்த நாள் சிறந்த நாளாக கருதப்படுது. அப்படி இந்த நாளில் என்னென்னலாம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்க்கலாம். குறிப்பாக இந்த கஜகேசரி யோகம் உருவாகிறதால மிதுனம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு இந்த ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல பலன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.
அதனால் இந்த ராசிக்காரர்களில் நீங்களும் ஒருவர் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ராசியை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த நாளில் நீங்களும் மகாலட்சுமியினுடைய வழிபாடை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்பவே நல்ல பலன்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இந்த அட்சய திருதியை அட்சய திருதியை மட்டும் சொல்கிறோம், மே பத்தாம் தேதின்னு சொல்கிறோம். ஆனால் அதனுடைய நேரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மே பத்தாம் தேதி அதிகாலை நான்கு பதினேழு மணி முதல் மறுநாள் அதிகாலை இரண்டு ஐம்பது மணி வரையும் தொடருது. அட்சய திருதியை நாளில் சுபமுகூர்த்தம் காலை ஐந்து முப்பத்தி மூன்று மணி முதல் ஏழு பதினாலு மணி வரைக்கும் இருக்குங்க. அமிர்த முகூர்த்த காலை எட்டு ஐம்பத்தி ஆறு மணி முதல் பத்து முப்பத்தி ஏழு மணி வரையும், மதியம் பன்னிரெண்டு பதினெட்டு மணி முதல் ஒன்று ஐம்பத்தி ஒன்பது மணி வரையும் இந்த சுபமுகூர்த்தம் இருக்குது. அதே போல் மாலை ஐந்து இருபத்தி ஒன்று மணி முதல் இரு இரவு ஏழு மணி வரையும் சிறிய முகூர்த்தங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த திருதியை நாளில் நீங்கள் உங்களுடைய வீடுகளில் மனதார நீங்கள் மகாலட்சுமியை வழிபட்டாலே போதுமானது என்று சொல்கிறாங்க. இப்போது தங்கம் விலை நாளுக்கு நாள் உச்சத்தை எட்டி வரதால நகை வாங்க பலரும் முடியாமல் தவிப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க அதற்கு பதில் வேறு எந்த பொருட்களை வாங்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கீரை மற்றும் காய்கறிகள் செல்வத்தினுடைய சின்னங்களான தானியங்களை வாங்கலாம். அதாவது அரிசி, பார்லி இவையெல்லாம் வாங்கலாம். இதோடு மண்குடம், சங்கு, ஸ்ரீ யந்திரம், புனித பொருட்களான நெய் இவையெல்லாம் வாங்கலாம். இவையெல்லாம் தங்கத்துக்கு மாறாக வாங்கி நம்ம பயன்பெறலாம் அப்படின்னும், இவையெல்லாம் நம்ம வீடுகளில் அதிர்ஷ்டத்தை பெருக்கும் என்று சொல்கிறாங்க. தங்கம் மட்டும்தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இது போன்ற பொருட்களும் வாங்கலாம். இது மட்டும் இல்லாமல் உப்பு, அரிசி, வலம்புரி சங்கு, சோழிகள் இவையெல்லாம் கூட வாங்கலாம். இதோடு சேர்த்து ஒரு பாத்திரமும் வாங்கலாம். பொன் பார்ப்பது, பெண் பார்ப்பது, நிச்சயதார்த்தம் செய்கிறது இது போன்ற காரியங்களில் இந்த நாளில் ஈடுபட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த காரியங்கள் சுபகாரியங்களாக முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு அரிசி அப்படிங்கிறது கடவுளுக்கு நிகரான ஒரு பொருளாக நாம் பார்க்குறோம். அந்த வகையில் எப்போதுமே அரிசிங்கிறது நம்ம வீட்டில் குறையில்லாமல் தான் இருக்கணும். அதே போல் இந்த நாளில் அரிசி வாங்கி நம்ம குறையில்லாமல் வைத்திருந்தோம் அப்படின்னா போதும், அது நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ வளத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் உங்கள் வீடுகளில் எப்படி இந்த அட்சய திருதியை மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இன்றைய தினத்தில் லக்ஷ்மி பூஜை, குபேர பூஜை செய்ய ஐஸ்வர்யம் பெருகும். இயலாதவங்க ஓம் ஐஸ்வர்யாயே நமக என்று கூறினாலே போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க. பாற்கடலை கடைந்த போது ரத்தினங்கள், ஐராவதம், கல்பத கற்பதரு, காமதேனு, சந்திரன், மகா மகாலட்சுமி ஆகியோர் தோன்றினாங்களாம். இப்படி அம இப்படி நடக்கும்போது அவதரித்த தினங்கள் இந்த அட்சய திருதியை தான் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு கௌரவ சபையில் திரௌபதியினுடைய மானம் காக்க ஸ்ரீகிருஷ்ணர் துகில் தந்து அருளியது போன்ற புராண சம்பவங்கள் நிகழ்ந்ததும் இந்த தினத்தில் என்றும் சொல்கிறாங்க.
பரசுராமர் அவதரித்ததும் அட்சய திருதியில தான். இந்த நாளில் பரசுராமர் வழிபாடு நாம் மேற்கொண்டோம் அப்படின்னா மிக மிக நல்லதுங்க. அன்றைய தினத்தில் லக்ஷ்மி தேவி வசிக்கக்கூடிய பொருட்களை நாம் வாங்கினோம் அப்படின்னா அது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்களை இந்த நாளில் வாங்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் பச்சரிசி, வெல்லம், உப்பு ஆகியவற்றையும் வாங்கலாம். ஏன் அப்படின்னா இயற்கை தோன்றும் போது முதல்ல வந்தவை இவை தான். ஒரே இடத்துல செல்வம் குவிந்திருப்பதை இறைவன் விரும்புறது கிடையாது. இல்லாத இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்களுக்கு கொடுத்து இல்லாமை நீக்க படைத்த படைக்கப்பட்ட நாள் இது அப்படின்னு சொல்லலாம். ஒரு கையளவு நெல் பல மூட்டை அரிசியை உருவாக்க முடியும். அதே போல் நாம் கொடுக்கக்கூடிய சிறு தானமும் பல மடங்காக திரும்ப வளரும். வெப்பத்தை தணிக்கக்கூடிய வகையில் உடுக்க உடை, குடை, பானகம், நீர், மோர், விசிறி போன்றவற்றை தானம் தர சொல்கிறது இந்த பவிஷ்ய புராணம். குறிப்பாக தண்ணீர் நிறை குடத்து நிறைந்த குடத்தில் நாம் கொடுத்தோம் அப்படின்னா அழியாத செல்வம் கிடைக்கும் என்று சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த அட்சய திருதியை நாள் அப்படிங்கிறது புராணங்களோடு தொடர்பு படுத்தி சொல்லப்படுதுங்க. பல நல்ல விஷயங்கள், பல தெய்வத்தினுடைய காரியங்கள் இந்த நாளில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பரசுராமர் தோன்றிய, அதாவது பரசுராமர் பிறந்தது இந்த நாளில் தான். மகாபாரதத்தில் கிருஷ்ணர் துகிலுரிக்கும் போது வந்து காப்பாற்றியது இந்த நாளில் தான் அப்படின்னு நிறைய புராணங்களோடு தொடர்பு கொண்டு இந்த விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. இந்த நாளில் நம்மளால் முடிந்த வரைக்கும் நம்ம ஒரு ஏழைகளுக்கு ஒரு பொருட்களை தானமாக கொடுக்கறது ரொம்பவே சிறப்புங்க. அதோடு நீங்களும் இது போல் செய்து பாருங்க. சோழிகள் மற்றும் தேவையான ஆடைகள், ஒரு சிறு பாத்திரம் என எதை வேண்டுமானாலும் வாங்கலாம். பெண் பார்த்து நிச்சயதார்த்தம் செய்கிற சுபகாரியங்கள் இவையெல்லாம் இந்த நாளில் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் அரிசி அப்படிங்கிறது கடவுளுக்கு நிகரான ஒரு பொருள். ஆகவே இது வீட்டில் குறையாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் அரிசி வாங்கி வைக்கலாம். இந்த அதே போல் அந்த தினத்தில் புதிதாக வாங்கிய அரிசியிலிருந்து சிறிதளவு எடுத்து யாராவது ஒருத்தருக்கு தானமாக கொடுக்கறதால பல மடங்கு புண்ணியமும் தானமும் உங்களுடைய குடும்பத்துக்கு வந்து சேருங்க. இது மட்டும் இல்லாமல் வலம்புரி சங்கு அப்படின்னு பார்க்கும்போது அட்சய திருதியை தினத்தன்னைக்கு தங்கம் வாங்க முடியாதவங்க புதிதாக வெள்ளை நிற வலம்புரி சங்கை வாங்கி அதற்கு மஞ்சள், குங்குமம் இவையெல்லாம் வச்சு பூஜை அறையில் வழிபாடு செய்வது, லக்ஷ்மி நரச நாராயணருடைய திருமால் மற்றும் மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் கிடைக்கும் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. இப்படி இந்த நாளில் நாம் இது போன்ற பொருட்களை எல்லாம் வாங்கினோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிக பெரும் நன்மைகள் கிடைக்குங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் அட்சய திருதியை பற்றியும் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன பொருட்களை வாங்கலாம் அப்படிங்கிற மிகவும் பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.